அனைவருக்கும் வணக்கம். Manitharai Minjum ஆன்மீக சேனலில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு, சொந்தமாக நிலம் வாங்கணும், சொந்தமாக வீடு கட்டணும் அப்படின்னு நிறைய பேருக்கு கனவு இருக்குங்க. அந்த கனவுகள் நினைவாக இந்த எளிமையான பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு வீடு கட்டக்கூடிய யோகம் உங்களை தேடி வரும்னே சொல்லலாங்க. இந்த பரிகாரத்தை நம்ம எப்படி செய்வது, இதை பற்றிய தகவலை தொடர்ந்து பார்க்கலாம். எலி வலையானாலும் தனி வலை வேண்டும் அப்படின்னு சொல்கிறது தாங்க பழமொழி. ஒவ்வொருவருக்குமே சொந்தமாக வீடு இருக்கணுங்க. அது சின்னதோ பெருசோ கட்டாயமாக தனியாக வீடு இருக்கணும் அப்படிங்கிறது சொந்த வீட்டில் இல்லாமல் தவிக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு நல்லாவே புரியும். சொந்த வீடு வாங்கணும், சொந்த வீட்டில் வாழணும் அப்படின்ற கனவு நிறைய பேர்த்துக்கு இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் அவங்க தூக்கத்தை கூட துளைத்து வாழ்ந்துட்டுருப்பாங்க. ஏன் அப்படின்னா வாடகை வீட்டில் வாழும் ஒவ்வொருவருமே கஷ்டப்பட்டுக்கிட்டு தாங்க இருப்பாங்க. அப்படி சொந்த வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறீங்க இல்லைங்களா, அதற்கான முயற்சியோடு சேர்த்து நீங்கள் முருகப்பெருமானை தொடர்ந்து வழிபாடு செஞ்சிட்டு வாங்க. ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா, நிலம், வீடு, வாசல் இந்த யோகத்தை எல்லாத்தையுமே ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் கிரகம். அந்த செவ்வாய் கிரகத்துக்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் தான் முருகக்கடவுள். அப்படிங்கும் பொழுது இந்த முருகப்பெருமானை நம்ம தொடர்ந்து வழிபட்டுட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு நிலம், வீடு தொடர்பான அனைத்து விதமான பிரச்சனைகளுமே தீருங்க. அதில் ஏதாவது தடைகள் இருந்தாலோ இல்லை நமக்கு அந்த யோகம் இல்லாமல் இருந்தாலோ அதையெல்லாம் சரி செய்து நமக்கு அந்த யோகத்தை கொண்டுட்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படின்றது நிறையவே இருக்குது. அப்படியான ஒரு வழிபாட்டு முறை என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த வழிபாடு செய்யறதுக்கு நீங்கள் செவ்வாய்க்கிழமை நாளை தாங்க நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். எந்த நேரத்தில் நீங்கள் செய்யணும் அப்படின்றத நான் பின்னாடி சொல்கிறேன். ஏன் செவ்வாய்க்கிழமை விசேஷமானதாக சொல்லப்படுது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, முருகப்பெருமானுக்கு உரிய ஒரு நாள் அப்படின்னு பார்த்தாலும் நமக்கு செவ்வாய்க்கிழமை தான். செவ்வாய் கிரகத்தின் ஆதிக்கம் நிறைந்த நாள் அப்படின்னாலும் நமக்கு செவ்வாய்க்கிழமை நாள் தான். அதனால தான் இந்த நாளில் இந்த வழிபாட்டை தொடங்கி நாம் செஞ்சிட்டு வரும்போது நமக்கு இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் நீங்கி நமக்கு சொந்த வீடு கட்டக்கூடிய யோகம் அப்படின்றது ஏற்படுங்க. இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யறதுக்கு இந்த மாதிரி கண்ணாடி பவுல், அப்படி இல்லைன்னா நீங்கள் மண் பாத்திரம், இந்த மாதிரி நீங்கள் ஏதாச்சும் ஒன்று எடுத்துக்கோங்க. இந்த மண் பாத்திரம் உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னா நீங்கள் இதை பயன்படுத்திக்கலாம். நான் இப்போ கண்ணாடி பவுல் பயன்படுத்த போகிறேன். அதனால் நீங்கள் உங்கள்கிட்ட என்ன இருக்குதோ அதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க.
இப்போ இந்த கண்ணாடி பவுல் நிறைய நீங்கள் வந்து உப்பு இருக்கு இல்லைங்களா, கல் உப்பு. இந்த கல் உப்பை வந்து நீங்கள் இந்த கண்ணாடி பவுல் நிறைய நிரப்பிக்கோங்க. இந்த கல் உப்பானது நமக்கு லக்ஷ்மி கடாட்சமத்தை ஏற்படுத்துங்க. இந்த கல் உப்பு வந்து நம்ம நிறைய பரிகாரத்துக்கு பயன்படுத்துகிறோம். நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்துமே இந்த கல் உப்பு கரைவது போல் நமக்கு கரைந்து நமக்கு வரவேண்டிய அனைத்து விதமான செல்வ வளங்களும் வரணும். அப்படிங்கிறதுனால தான் நம்ம இந்த பரிகாரத்திற்கு நம்ம இந்த கல் உப்பை வந்து நம்ம பயன்படுத்துகிறோம். சரிங்களா? அடுத்தது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, தேங்காய் வந்து ஒன்று எடுத்துக்கோங்க. தேங்காய் அப்படின்றது நமக்கு முக்கன் உடையது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அதாவது சிவனுக்கு ஒப்பானது அப்படின்னு நம்ம சொல்லலாம் தேங்காய் அப்படின்னாவே. இந்த தேங்காயை வந்து நீங்கள் நார், அதாவது நார் இருக்கிற மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். நான் இந்த மாதிரி தான் நான் எடுத்துருக்கிறேன். இது முழுவதுமே நீங்கள் மஞ்சள் பூசி குங்குமம் வச்சுருங்க. இந்த மாதிரி வச்சுட்டு அந்த கல் உப்புக்கு நடுவில் நீங்கள் இந்த தேங்காயை வந்து பதிச்சு வச்சுருங்க. இப்போ இந்த தேங்காய்க்கு வந்து நம்ம சிவப்பு நிறத்தாலான பூக்களை வந்து நம்ம சூடணும். அப்படி பூக்கள் சூடும் பொழுது நீங்கள் வந்து செவ்வரளி பயன்படுத்தலாம், சிவப்பு ரோஜா பயன்படுத்தலாம். எனக்கு வந்து எங்கள் செடியில் வந்து செம்பருத்தி பூ இருந்துச்சுங்க, அதனால் நான் அதையே உங்களுக்காக வச்சு காமிக்கிறேன். இந்த செம்பருத்தி பூவும் நமக்கு நிறைய பரிகாரங்களுக்கு நம்ம பயன்படுத்துவோம். இதுலேயும் நிறைய செல்வத்தை ஈர்க்கக்கூடிய தன்மை அப்படின்றது இந்த செம்பருத்தி பூவுக்கு அதிகம்னே நம்ம சொல்லலாங்க. இந்த உப்புக்கு மேலே வந்து இந்த தேங்காய்க்கு முன்னாடி நீங்கள் 5 ரூபாய் நாணயத்தை வந்து வைக்கணுங்க. முருகப்பெருமானை மனதார நினைத்து உங்களுக்கு சொந்த வீடு நிலம் வாங்கக்கூடிய யோகம் தேடி வரணும் அப்படின்னு சொல்லி இந்த வழிபாட்டை வந்து நீங்கள் செய்யணும். அப்படி இந்த 5 ரூபாய் நாணயத்தை வந்து நீங்கள் வேண்டிக்கிட்டு அந்த உப்பில் வந்து நீங்கள் பதிச்சு வச்சுடுங்க. இப்போ இந்த பூஜை வந்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் இடம் இருக்குது அப்படின்னா நீங்கள் உங்கள் வீட்டு பூஜை அறையிலேயே வச்சு செய்யலாங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வெளியே ஹாலில் கூட வச்சு செய்யலாம். முடிஞ்ச வரைக்கும் பூஜை அறையிலே ஏதாவது ஒரு இடத்துல வச்சு செய்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த பூஜை எல்லாம் நீங்கள் முடிச்சுட்டு உங்களுக்கு என்னென்ன தடைகள் இருக்குது, நீங்கள் காசு வச்சுருக்கிறீங்க ஆனால் நிலம் வாங்க முடியல, வீடு கட்ட முடியல அப்படின்னாலும் சரி, அதற்கான பணமே எங்கே இருக்குது அப்படின்னு தெரியலனாலும் சரி, நீங்கள் உங்களுக்கு எந்த மாதிரியான நிலை இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வேண்டுதல் வைங்க. மனதார பிரார்த்தனை செய்யுங்க. முருகப்பெருமானையும் செவ்வாய் பகவானையும் நினைத்து மனதார பிரார்த்தனை செய்யுங்க. பிரார்த்தனை செஞ்சுட்டு நீங்கள் கற்பூர தீபாராதனை காட்டி இந்த வழிபாட்டை வந்து நிறைவு செஞ்சுக்கோங்க. இந்த வழிபாட்டை வந்து நீங்கள் எத்தனை நாள் செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் நீங்கள் செய்யணுங்க.
அப்படி நீங்கள் செவ்வாய் ஓரை அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, நீங்கள் காலையில் உங்களுக்கு நேரம் இருக்குது அப்படின்னா நீங்கள் 6 மணியிலேருந்து 7 மணிக்குள்ளே நீங்கள் செய்யலாம். அப்படி இல்லைன்னா மதியம் 1 மணியில இருந்து 2 மணிக்குள்ளே செய்யலாம். இல்லைன்னா இரவு 8 மணியில இருந்து 9 மணிக்குள்ளே நீங்கள் செய்யலாம். இது எல்லாமே செவ்வாய் ஓரை நேரம்தான். அதனால் வந்து இந்த நேரத்தில் உங்களுக்கு எப்பொழுது டைம் கிடைக்குதோ நீங்கள் வந்து அந்த மாதிரி வழிபாட்டை செஞ்சுக்கலாங்க. இந்த வழிபாட்டை வந்து நீங்கள் எத்தனை வாரங்கள் செய்யணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 9 வாரங்கள் நீங்கள் தொடர்ந்து செய்யணுங்க. 9 வாரம் அப்படிங்கும் பொழுது பெண்கள் வந்து தொடர்ந்து செய்ய முடியாத பட்சத்தில் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் இந்த வழிபாட்டை வந்து செய்யலாம். ஆனால் இடைவிடாத செய்யுங்க. இந்த பொருட்களை எல்லாம் நீங்கள் என்ன பண்ணணும், எப்பொழுது மாற்றணும், எடுக்கணும் அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த தேங்காய் வந்து வச்சுருக்குறோம் இல்லைங்களா, நீங்கள் செவ்வாய்க்கிழமை எத்தனை மணிக்கு செஞ்சாலும் சரிங்க, அடுத்த நாள் புதன்கிழமை மாலை வந்து இந்த உப்பை வந்து நீங்கள் எடுத்து தண்ணியில் கரைச்சி ஊற்றிருங்க. இந்த 5 ரூபாய் காசை மட்டும் நீங்கள் எடுத்து பத்திரமா உங்கள் வீட்டு பூஜை அறையில் வச்சிடுங்க. இந்த பூக்களை எல்லாம் எடுத்து நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுடுங்க. இந்த தேங்காயை மட்டும் நீங்கள் எடுத்து உடைச்சி ஏதாவது ஒரு இனிப்பு பாயாசம் செய்யலாம், பலகாரங்கள் செய்யலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு இனிப்பு செஞ்சு நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் மன நிம்மதியோட மகிழ்ச்சியோடு நீங்கள் வந்து அதை சாப்பிடுங்க. உங்கள் வீட்டுக்கு பக்கத்தால் உறவுக்கார் இருக்கிறாங்க, இல்லை பக்கத்து வீட்டுக்கார் இருக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் அவங்களுக்கும் இதை வந்து கொடுக்கலாம். இல்லை நீங்களே சாப்பிட முடியும் அப்படின்னா நீங்களே செஞ்சு சாப்பிட்றலாம். அந்த மாதிரி நீங்கள் மகிழ்ச்சியோடு அந்த தேங்காயை வந்து இனிப்பு பலகாரம் செஞ்சு சாப்பிடுங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து 9 வாரங்கள் தொடர்ந்து இந்த தேங்காயை வைத்து இந்த உப்பு வைத்து நீங்கள் வழிபாடு செய்யணுங்க. இந்த 5 ரூபாய் நாணயத்தை மட்டும் நீங்கள் 9 வாரம் வந்து சேர்ப்பீங்க இல்லைங்களா? 9 வாரமும் 9 5 ரூபாய் நாணயங்கள் வந்து சேரும். இந்த 9 நாணயத்தையும் எடுத்துகிட்டு போய் நீங்கள் இந்த 9 வார வழிபாடு முடிஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து இதை முருகர் கோயில் இருக்குது இல்லைங்களா, அந்த உண்டியலில் வந்து நீங்கள் சேர்த்துடுங்க. இந்த வழிபாட்டை வந்து நீங்கள் 9 வாரங்கள் தொடர்ந்து செஞ்சிட்டு வரணுங்க. அப்படி நீங்கள் செய்யக்கூடிய இந்த வழிபாடானது 9 வாரம் முடிவதற்குள்ளாகவே உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் நீங்கி உங்களுக்கு வரவேண்டிய பணத்தொகை ஏதாவது வந்து உங்களுக்கு அந்த வீடு கட்டக்கூடிய யோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்குங்க. உங்களுடைய கனவுகள் நினைவாகக்கூடிய வாய்ப்புங்கிறது அதிகம்னே சொல்லலாம். இந்த வழிபாட்டை வந்து நீங்கள் முழு நம்பிக்கையோடு செய்யணுங்க. முருகனை நினைத்து நீங்கள் மனதார வேண்டுதல் வைத்து வழிபாடு செய்யுங்க. நிச்சயம் உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்குங்க. இந்த தகவலை பற்றிய சந்தேகங்கள் ஏதாவது உங்களுக்கு இருக்குது அப்படின்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம், நல்லதே நடக்கும். நன்றி.